பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் கேட்டிருந்தார், நான் வந்து எங்களுடைய விஓ அலுவலகத்துக்கு ஆர்டிஐ போட்டிருந்தேன், முப்பது நாள் ஆகி எந்த விதமான பதிலும் தரல, நான் இப்போ எங்கே மேல்முறையீடு செய்கிறது அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். இன்னொரு நண்பர் வந்து என்ன கேட்டிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய இடத்துக்கு நான்கு மால் கேட்டிருந்தேன், நான்கு மால்லாம் ஆர்டிஐயில் கொடுக்க வழிவகை இல்லைன்னு சொல்லி பதில் அனுப்புகிறாங்க. உண்மையிலே நான்கு மால் ஆர்டிஐயில் வாங்க முடியுமா, வாங்க முடியாதா, அதை குறித்து கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். இந்த ரெண்டு சகோதரருக்குமான கேள்விக்கான நம்ம பதிலை வந்து நம்ம சொல்ல போகிறோம். இவங்க கேட்ட அந்த ரெண்டு கேள்வியும் அனைவருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி அந்த வீடியோவை நம்ம வந்து பதிவு எடுக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா, ஆர்டிஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம எது எந்த துறை சம்மந்தப்பட்ட தகவல்களை கேட்க போகிறோம் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து ஒரு மைண்டில் ஒரு ஐடியா வச்சுருப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து நில சம்மந்தப்பட்ட தகவல் கேட்க போகிறோம் அப்படின்னா வருவாய்த்துறைக்கு பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி கிராம ஊராட்சி சம்மந்தமாக ஏதாவது கேட்கணும்னு நினச்சோம்னா ஊர வளர்ச்சித்துறை சம்ம நம்ம வந்து துறைக்கு வந்து நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு பேசிக் நாலேஜ் நம்ம எல்லாருக்கும் வந்து இருக்கும். மேக்ஸிமம் இல்லை அப்படின்னா உறவுகள் தெரிந்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன அலுவலகங்களுக்கு ஆர்டிஐ அனுப்புகிறதை தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அனுப்பக்கூடாது அப்படின்னு இல்லை. எப்படின்னா, இப்போ கிராம ஊராட்சி நிர்வாகம் இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய செயல் அலுவலர் வந்து அவர் உதவி பொது தகவல் அலுவலர் தானே தவிர அவர் பொது தகவல் அலுவலர் கிடையாது. அதாவது பொது தகவல் அலுவலர் ஏதாவது ஆர்டர் போட்டால் அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய உதவி பொது தகவல் அலுவலராக இருக்கார். அப்போ பொது தகவல் அலுவலர் யார் அப்படின்னா அவர் பிடிஓ அலுவலகத்தில் இருப்பார். யார் அப்படின்னா தலைமையிடத்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், அவர் தான் வந்து பொது தகவல் அதிகாரி. இப்போ நீங்கள் கிராம ஊராட்சி சம்மந்தமாக ஒரு தகவலை கேட்கணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டிஐ எங்கே போடணும் அப்படின்னா பிடிஓ ஆஃபீஸ் தான் போடணும். பொது தகவல் அலுவலர் அவர்கள் தலைமையிடத்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அப்படின்னு போட்டு உங்கள் கிராம ஊராட்சி சம்மந்தமான தகவல்களை கேட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்கே கிளர்க்கிட்ட என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த ஆர்டிஐ வந்து ஃபார்வர்ட் பண்ணி தகவல் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு உங்களுக்கு வாங்கி தருவாங்க. ஸோ இதாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸுக்கு நீங்கள் ஆர்டிஐ போடுறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அலுவலகத்துக்கு போடாதீங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடியவர் வந்து விஓ வந்து அவரும் ஒரு அசிஸ்டன்ட் பிஐஓ தான், அதாவது உதவி பொது தகவல் அதிகாரி தான். அப்போ பொது தகவல் அதிகாரி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலைமையிடத்து துணை வட்டாட்சியர். உங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் தான் பிஐஓ. அப்போ நீங்கள் எங்கே ஆர்டிஐ போகணும், விஓ சம்மந்தப்பட்ட தகவல்களோ விஓ அலுவலகம் சம்மந்தப்பட்ட தகவல் நீங்கள் கேட்கணும்னா நீங்கள் உங்களோட வட்டாட்சியர் ஆஃபீஸுக்கு தான் ஆர்டிஐ போடணும். சரி, எங்களுக்கு இந்த முகவரிலாம் தெரியாதுங்க, அதுக்கு தான் ஆர்டிஐ ரொம்ப தெளிவாக சொல்லுது. இப்படி தெரியாத நபர்கள் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஆர்டிஐ பதிவு பண்ணிட்டா அந்த அலுவலகத்தில் அவர்கள் கேட்ட பதில் கிடை இல்லைங்கிற பட்சத்தில் அவர்கள் எந்த அலுவலகம் சம்மந்தப்பட்ட எந்த துறை சம்மந்தப்பட்ட தகவல் கேட்டிருக்காங்களோ அந்த துறைக்கு ஆர்டிஐ ஆக்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு மூணுன்னு கீழே பெற்றுக்கொண்ட அந்த அலுவலகம் வந்து மாறுதல் செய்து உங்களுக்கு ஒரு காப்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தகவலை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா அவங்க சம்மந்தப்பட்ட எந்த துறை தகவலை நீங்கள் கேட்டீங்களோ அவங்களுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு காப்பி அனுப்பிடுவாங்க. அது அஞ்சு நாட்களுக்குள்ள இந்த ப்ராசஸ் நடக்கும்.
ஸோ உறவுகள் வந்து இதை நீங்கள் மைண்டில் வச்சுங்க. அதனால் நேரடியாக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸுக்கு நான் ஆர்டிஐ பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அப்பீல் எங்கே போகணும்னா, நீங்கள் அடுத்து வந்து நீங்கள் எங்கே போகிறது? இப்போ நீங்கள் பிஐ ஓட்டை அனுப்பிட்டீங்க அப்படின்னா, தலைமையிடத்து துணை வட்டாட்சியருக்கு அனுப்பிட்டீங்கன்னா அவர் பதில் தரல அப்படின்னா நீங்கள் வட்டாட்சியருக்கு மேல்முறையீடு போகலாம். இப்போ இவர் உதவி பொதுத்துறை அலுவலராக இருக்கார். இப்போ இவர்கிட்ட நீங்கள் அனுப்பிட்டு அப்பீல் எங்கே போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம எங்கே போகிறதுன்னு சொல்கிறது தெரியல. ஆகவே வந்துட்டு என்னையை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வட்டாட்சியருக்கு அப்பீல் போங்க, அதை நான் வேணாம்னு சொல்லலை, நீங்கள் தாராளமாக போகலாம். இங்கே நீங்கள் ஆர்டிஐ போடுற போடக்கூடாது என்று இல்லை, போடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது கேள்விக்கான பதிலுக்கு வருவோம். என்ன அப்படின்னா, ஒரு இடத்துக்கு நான்கு மால் கேட்டேன், நான்கு மால் தர மறுக்கிறாங்க. கேட்டால் வந்து இது ஆர்டிஐக்குள்ளே வராதுன்றாங்க. ஒன்றும் அவருக்கு சட்டம் தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கு அந்த நான்கு மால் தர முடியாது, இது ஆர்டிஐக்குள்ளே வராதுன்னு சொன்னார்ல, அவருக்கு வந்து சட்டம் தெரியாமல் இருக்கலாம். இல்லை நீங்கள் கேட்ட கேள்வியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். இப்போ நான் குத்து மதிப்பாக ஒரு கேள்வி கேட்குறேன்னு வைங்க. இப்போ வந்து நான் மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி ரெண்டு வீ ரெண்டு வீட்டு தள்ளி மூணாவது வீட்டில் நான் வந்து குடியிருக்கிறேன். அந்த வீட்டுக்கு நான்கு மால் தரவும், அந்த இடத்துக்கு நான்கு மால் தரவும் அப்படின்னு சொல்லி நான் ஆர்டிஐ பதிவு பண்ணேன்னா கண்டிப்பாக அதுக்கான பதில் தருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து யூகத்தின் அடிப்படையில் கேட்ட கேள்விக்கெலாம் வந்து எந்த வீடு யார் என்னன்னே தெரியாமல் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, அது வாய்ப்பு இல்லை. ஆனால் நீங்கள் அந்த மாரியம்மன் கோயில் பின்னாடி ரெண்டாவது வீட்டிலேருந்து மூணாவது வீட்டில் நீங்கள் குடியிருக்கீங்கன்னா அந்த வீட்டுக்கு சர்வே நம்பர், அந்த இடத்துக்கு சர்வே நம்பர், அந்த சர்வே நம்பரை நீங்கள் மேற்கோள் காட்டி திருவாடானை வட்டம் மங்களக்குடி வருவாய் கிராமம், இந்த மாதிரி கீழக்கோட்டை கிராமத்தில் சர்வே எண் நத்தம் பகுதியாக இருந்தால் நத்தம் சர்வே எண் இத்தனுக்கு வந்து நான்கு புறத்தில் இருக்கக்கூடிய சர்வே எண்கள் மற்றும் அதோடைய நிலத்துடைய தன்மை மற்றும் அதோட உரிமையாளர்கள் இருந்தால் உரிமையாளரோட பெயர் விவரங்களை தரவும் அப்படின்னு நீங்கள் தாராளமாக ஆர்டிஐ பதிவு பண்ணலாம். இதுக்கு அவங்க மறுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆர்டிஐ சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ எஃப்னா என்னன்னு தெரியலைன்னு அர்த்தம். டூ எஃப் அப் அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஆர்டிஐ பயன்படுத்தணும். நம்ம பதினாலு விதமான தகவல்களை ஆர்டிஐயில் கேட்கலாம். பதினாலு விதமான தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓரலாக சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி இந்த ஆர்டி இந்த வீடியோவில் அந்த டூ எஃப்னா என்னென்னு நான் உங்களுக்கு வந்து மே மேலோட்டமாக சொல்லிடுறேன். நம்ம எதெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் ஏற்றிக்க, நாம மட்டும் இல்லை, இந்த வீடியோ ஒருவேளை அலுவலர்கள் பார்ப்பீங்கன்னா நீங்களும் கூட இந்த விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஒன்று, பதிவுருக்கள், ரெக்கார்ட். வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இருபதற்கும் மேற்பட்ட ரெக்கார்ட்ஸ் பதிவுருக்களாக பராமரிக்கிறாங்க. எஃப்எம்பி, அதான் நில வரைபடத்துக்கான ஒரு பதிவேடு, ஏ ரிஜிஸ்டர் ஒரு ப பதிவேடு, அது பார்த்திங்கன்னா சிட்டா பதிவேடு, இப்படி பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பதிவேடுகள். அப்போ அது பூரா வந்து ரெக்கார்ட்.
நோட்டாக பராமரிக்கிற எல்லாமே ரெக்கார்டு தான். இதில் நான்கு மால் சம்பந்தமாக இப்போ அந்த ஒரு, ஒரு சர்வே நம்பருக்கு நான்கு பகுதியில் அந்த சர்வே நம்பர் இருக்குது அப்படின்னா அது வந்து ரெக்கார்டில் தான் வருது. ஆகவே அந்த ரெக்கார்டை தான் அவர் தகவலாக கேட்டிருக்காரு, நம்ம கொடுத்து தான் ஆகணும்னு பிஐஓக்கு வந்து முதல்ல இந்த டூ எஃப் பற்றின விவரங்கள் தெரிஞ்சிருந்தால் நான்கு மால் சம்பந்தமான தகவல்களை கண்டிப்பாக அவரும் கொடு-, கொடுத்துருவார். ரெண்டாவது என்னென்னா ஆவணங்கள், ஃபைல் அண்ட் டாக்குமெண்ட். இந்த வடிவில் ஒரு அலு அரசு அலுவலகத்தில் பராமரிக்கிறாங்கன்னா அது எதுவாக இருந்தாலும் அதுவும் பொது தகவல் தான், அதை மனுதாரர் கேட்கலாம், பிஐஓ கொடுத்து தான் ஆகணும். மூணாவது குறிப்பாணைகள், மெமோன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். குறிப்பாணைகள் மீன் இப்போ ஒரு வட்டாட்சியர் வந்து ஒரு விஓவுக்கு ஒரு குறிப்பாணை வைக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு மனு வந்திருக்கு, அதன் மீது விசாரித்து எனக்கு பதில் கொடு அப்படின்னு வைக்கிறாரு அப்படின்னா அந்த குறிப்பாணை சம்பந்தப்பட்ட தகவலை தாராளமாக நம்ம கேட்க முடியும். இப்போ நம்ம கலெக்டருக்கு ஒரு மனு அனுப்புகிறோம், அந்த மனு வந்து கலெக்டர் வந்து விசாரணை செய்வதற்காக கீழ்மட்ட அலுவலருக்கு அனுப்பிட்டு குறிப்பாக நமக்கு ஒன்று அனுப்புவார். அந்த குறிப்பாணை சம்பந்தமான தகவல்களை நம்ம ஆர்டிஐல கேட்க முடியுமானா எஸ், கேட்கலாம், அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. நாலாவது மின்னஞ்சல், இமெயில் சம்பந்தப்பட்ட எந்த தகவலையும் தாராளமாக கேட்க முடியும். அஞ்சாவது கருத்துரைகள், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கு ஒபீனியன். இந்த ஒபீனியன் சம்பந்தமான கருத்து, இப்போ அரசு வந்து ஒரு கருத்து சொல்லுது, ஒரு நில எடுப்பில் ஒரு கருத்து சொல்லுது, இல்லை ஒரு கட்டடம் கட்டுவதில் ஒரு கருத்து சொல்லுதுன்னா அந்த கருத்துக்கள் சம்பந்தமான தகவல்கள் அரசு என்ன சொல்லியிருக்குங்கிறத நம்ம தாராளமாக கேட்க முடியும். ஆறு பார்த்தீங்கன்னா ஆலோசனைகள், அட்வைஸ். பிறருக்கு இப்போ வந்து முதலமைச்சர் ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு, இல்லை ஒரு அமைச்சர் அட்வைஸ் பண்ணுறாரு, ஒரு அரசு மேல்மட்ட அதிகாரி கீழ்மட்ட அதிகாரி அட்வைஸ் பண்ணுறாருன்னா அது சம்பந்தமான தகவல்களை தாராளமாக கேட்க முடியும். செய்தி வெளியீடு, ப்ரெஸ் ரிலீசஸ். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசாங்கம் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் நிறைய பண்ணுறாங்க. அது சம்பந்தமான தகவல்களை இப்போ இன்றைக்கி தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பதினாறா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக அரசு செய்தி வெளியீடாக என்னென்ன வெளியிட்டது, இது குறித்த தகவல் தரோம்னா கண்டிப்பாக ஆர்டிஐயில் தந்து தான் ஆகணும். எட்டாவது பார்த்தீங்கன்னா சுற்றறிக்கைகள், சர்க்குலர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சுற்றறிக்கைகள் சுற்றறிக்கைகள் மீன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தாச ஒரு தாசில்தார் வந்து கீழ்மட்ட அலுவலருக்குலாம் ஒரு வந்து சுற்றறிக்கை அனுப்பி இதெல்லாம் செயல்முறைப்படுத்துங்க அப்படின்னு ஒரு அறிக்கை அனுப்புகிறாங்கன்னா அந்த மாதிரி அறிக்கைகளை நம்ம தகவல்களாக கேட்க முடியும். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா ஆணைகள், அதாவது ஆர்டர். இப்போ மேல்மட்ட அதிகாரி கீழ்மட்டருக்கு ஒரு ஆர்டர் போடுறாரு, இந்த ஆர்டர் நீ செஞ்சுதான் ஆகணும், ஆர்டர் பாஸ் பண்ணுறாருன்னா அது சம்பந்தமாக தகவல்கள் நம்ம கேட்கலாம். பத்தாவது பயண குறிப்பேடு, ஒவ்வொரு அலுவலரும் எங்கே போகிறாங்க எங்கே வர்றாங்கன்னு சொல்லி அதுக்கான ஒரு குறிப்பேடு கண்டிப்பாக வச்சுருப்பாங்களே, அது சம்பந்தமான தகவல்களை கேட்கலாம். பனிரெண்டு அறிக்கைகள், ரிப்போர்ட்ஸ், இது சம்பந்தமாக கேட்கலாம். பதினொன்று ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் சம்பந்தமாக கேட்கலாம். பதிமூணு தாள்கள், பேப்பர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பராகவோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட பேப்பராகவோ அது எந்த வடிவில் வந்து அரசு அலுவலகத்தில் அடுக்கி வச்சுருந்தாங்களோ அது சம்மந்தப்பட்ட தகவல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டா மாறுதல் காப்பி ஒரு பேப்பர் தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஓஏபிக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ ஆன்லைன் வந்துருச்சு, முன்னாலாம் மேனுவலாக இருக்கும்போது ஒரு பேப்பர் தான் இருக்கும். அந்த ஒரு பேப்பரில் பட்டா ஆர்டர் காப்பி ஒரு பேப்பர் தான், சிட்டா அடங்கல் ஒரு பேப்பர் தான். இது சிங்கிள் பேப்பராக வந்து அரசு அலுவலகத்தில் பராமரித்தாலும் இதையும் தாராளமாக நம்ம கேட்க முடியும். பதினாலு மாதிரிகள், ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பிள் அண்ட் மாடல்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
இப்போ ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறாங்க அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து என்னென்ன வந்து தேவைப்படும்? சல்லி, சிமெண்ட்டு, செங்கல், கம்பி, இந்த மாதிரிலாம் வந்து மெட்டீரியல்ஸ் தேவைப்படும். இந்த மெட்டீரியல்ஸோட தரம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சம்மந்தமான தகவலை நீங்கள் ஆர்டிஐயில் கேட்கலாம். ஏன்னா பதினாலாவது தகவலாக கொடுக்கலாம். என்ன சொல்லியிருக்கு? சாம்பிள் அண்ட் மாடல்ஸ் இது வந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு ஆர்டிஐயில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே ஒரு செங்கல் வந்து எட்டு ரூபானா அந்த எட்டு ரூபா கட்டணத்தை செலுத்திட்டு அந்த செங்கலை வாங்கி அது தரமுள்ளதாக இருக்கா, சிமெண்ட்டை வாங்கி அது தரமுள்ளதாக இருக்கா, கம்பி வாங்கி கம்பி ரெண்டு அடி தேவை, ரெண்டு அடியை வந்து வாங்கி ஒரு ஷாம்பிள் பார்க்குறோம்னா ரெண்டு அடி கொடுங்க அப்படின்னு ஷாம்பிள் வாங்கி நம்ம என்ன செய்யணும்னா அது தரத்தை செக் பண்ண முடியும். ஸோ இந்த இத்தனை விஷயங்களையும் ஆர்டிஐயில் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத கேட்டு நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத இந்த டூ எஃப்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. டூ எஃப்ல இந்த பதினாலு விதமான விஷயங்களையும் நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்கலாம். ஒரு ஆர்டிஐ ஆர்வலராக இருக்கக்கூடிய நீங்களும் இந்த பதினாலு விதமான தகவல்களை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள முடியுங்கிறத வந்து நீங்கள் மைண்டில் வச்சு தான் ஆர்டிஐ போடணும். இதுக்குள்ளே தான் இருக்கும். அரசு அலுவலகத்தில் என்னென்னலாம் பராமரிக்கணும் அது எல்லாத்தையுமே இந்த டூ எஃப்ல வந்துருச்சு. ஆகவே அரசு அலுவலர் இருக்கக்கூடியவங்க ஒரு இடத்துக்கான நான்கு மாலை ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா சர்வே நம்பர் மென்ஷன் பண்ணி இந்த இந்த இடத்துக்கு சர்வே நம்பருக்கு நான்கு புறத்தில் என்னென்ன சர்வே நம்பர் இருக்குது, அதோட நிலத்தோட தன்மை என்ன, அது யாரோட பேரில் இருக்குது, அந்த எஃப்எம்பி கொடுங்க, அதை ஆ ஏ ரிஜிஸ்டர் கொடுங்கன்னா கண்டிப்பாக ஆர்டிஐயில் கொடுத்து தான் ஆகணும். அதை மறுக்க முடியாது அப்படிங்கிறத ஆணித்தனமாக இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு போச்சு நினச்சி நான் மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.